இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க உண்மை தோற்பதும் பொய் ஜெயிக்கிறதையும் தற்காலிகம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா உண்மை தோற்று போகிற மாதிரி இருக்கும், ஆனால் பொய் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எப்பவுமே உண்மை தான் ஜெயிக்கும் அப்படின்னு உணர்ந்து செயல்படக்கூடியவங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய நண்பரோட ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. ஏன்னா ஒரு சில ராசிக்காரங்க மூலிமா தான் உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா ராசிக்காரங்கள் மூலியமாகவும் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு எந்த ராசி நட்பு ராசியாக இருக்கோ அவங்களால தான் உங்களுடைய லைஃப்பில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். உங்களுடைய நண்பரோட ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, மதிப்பு இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். லாபஸ்தானத்தில் குரு சூரியன் இருக்கிறதுனால அரசாங்க தரப்பு மூலிமா நிறைய நன்மைகளை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நிதி நிறுவனங்கள் மூலிமா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக கால்நடை வியாபாரம் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கூடிய யோகம் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா புதிய இடம் வாங்கி அதில் வீடு கட்டுமான பணியெல்லாம் இந்த காலகட்டத்தில் தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
நீண்ட நாளாக தனக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். ஆனால் நாங்களே கையில் காசு இல்லாமல் இருக்கோம், நாங்கள் எப்படிங்க இதெல்லாம் முயற்சி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அந்த பணம் வரும். ஷேர் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உணவக தொழிலில் இருக்கிறவங்க, பங்குதாரர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் எதிர்காலம் குறித்து ஒரு திட்டமிடல் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. நம்ம இதுதான் படிக்கணும், இதுதான் நம்மளுடைய எதிர்காலம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுவீங்க. ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல புதிய திட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வயதானவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அப்பப்போ ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மருந்து மாத்திரை எடுத்துக்கிறதுனா கூட சரியான நேரத்தில் அந்த மருந்து மாத்திரையை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. தந்தை வழி உறவுகளால், தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு உதவியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி தாய் வழி உறவு, மாமா மைத்துனர் இந்த வழியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சில நாட்களாக உங்ககிட்ட பேசாமல் இருந்த உறவுகள் கூட இந்த காலகட்டத்தில் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அவங்களுடைய ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலிமா நிறைய நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நிதானமாக அலசி ஆராய்ந்து செயல்படுவீங்க. அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். ஏன்னா இந்த வார கிரக நிலையை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு ராசியில் செவ்வாய் கேது, கலஸ்திரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன். உங்களுடைய ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் சந்திரன் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் பஞ்ச பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பார்க்க இருக்கிறார். நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே சாமர்த்தியமாக திட்டமிட்டு பல காரியங்களை செய்வீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய மனோதிடம் தைரியமாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுவீங்க. ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப தைரியமாகவும் பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்குவீங்க. வாய்க்கு ருசியான உணவெல்லாம் அந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும். நல்ல நண்பர்கள் மூலிமா உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் இனி பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். வெளிவட்டார தொடர்பு உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த மனக்கசப்பு எல்லாமே சரியாக்கி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களுக்கு வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைங்க மூலிமா பெருமை சேர்ற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பெண்கள் எதுலேயுமே சாதகமான பலனை பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் பல சாதனைகள் இந்த வாரத்தில் செய்ய போகிறீங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் வருகின்ற நாட்களில் ரொம்ப உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் ஆர்வத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். கல்விக்கான உதவிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் சக வியாபாரிகளுடைய தொந்தரவு அப்பப்போ ஏற்படும். உங்களுடைய சேமிப்பிற்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். நீண்ட நாளாக நம்ம சேமிக்கலாம் சேமிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க, சேமிக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் மற்றவங்களுடைய பேச்சுக்கு இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் கொடுக்கவே வேணாம். உங்களுடைய புத்தி கூர்மையும் ரொம்ப தெளிவாக இருக்குது. புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் உங்கள் புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. உங்களுடைய ராசி அதிபதி சூரியனும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ வேணும்னு நினச்சி ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தலைவலி, முதுகு வலி, கை கால் வலி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருங்க. குறிப்பாக பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் முன்ஜாமீன் போட வேண்டாம். ஒரு கையெழுத்து தானே போய் போட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதற்காக கொஞ்சம் மன உளைச்சல், சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் பொறுத்த வரையிலும் புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக வாகனம் வாங்குறதன் மூலிமா நல்ல லாபத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அமோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு.
சரியான பேச்சு திறன் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும், நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெரியவங்களுடைய ஆசி இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தைரியம், உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய திட்டமிடுதலும் கரெக்டாக இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய காரியத்தில் உள்ள தடைகள் எல்லாமே படிப்படியாக விலகும். எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும் அப்படின்னா சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த சிம்மராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கும் சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.